அரசியலில் எந்த கட்சியும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, no political party is untouchable அப்படின்னு பேசினவர் முரசொலி மாறன்.
ம். ம்.
அவர் தான் கன்வின்ஸ் பண்ணார் திமுக 6 எம்பிஸை ஓட்டு போடுறதுக்கு. அப்படியே அது தோற்று போச்சு. ஒரு ஓட்டில் ஜெயலலிதா கவுத்தாங்க.
ம்.
கருணாநிதி பிஜேபியோட கூட்டணி சேர்ந்த பிறகு ஆர்எஸ்எஸ் ஒரு கலாச்சார இயக்கம், ஆர்எஸ்எஸ் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரானது என்ற விஷம பிரச்சாரத்தை பலர் மேற்கொண்டிருக்கிறார்கள். திமுக உடன்பிறப்புகள் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீடு வீடாக போய் அந்த பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டும்னு பேசினவர் கருணாநிதி. இன்னைக்கு பிஜேபி மதவாத கட்சின்னு பேசுறதுக்கான தார்மீக அருகதை உங்களுக்கு என்ன இருக்குன்றது 99 2003 காலகட்டத்தில் பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது இவங்க பேசிய பேச்சுக்களும் இவங்களுடைய செயற்பாடுகளையும் நாம் உன்னிப்பாக பார்த்தாலே நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம்.
ம். ம். Okay, okay.
Muratsolli Maran 14 மாத காலம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அமெரிக்காலையும் அப்போலோ ஹாஸ்பிட்டல் சென்னையிலையும் இருந்தப்ப இலாக்கா இல்லாத மந்திரியாக வச்சிருந்தார் வாஜ்பாய்.
ம்.
கரெக்டாக முரசொலி மாறன் செத்த பிறகு 15 நாள் மத்திய அமைச்சரவையிலேருந்து திமுக வெளியேறி வாஜ்பாய் அரசுக்கான ஆதரவை வாபஸ் வாங்கிட்டார்.
ஆ.
இதை விட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் ஏதாவது இருக்க முடியுமா? 14 மாதம் முரசொலி மாறனுக்கு மந்திரியாக இருந்தால் தான் மருத்துவ சிகிச்சை, உயர் மருத்துவ சிகிச்சை கிடைக்கும்னு மந்திரி வித்தவுட் போர்ட்ஃபோலியோன்னு வச்சிருந்தார் வாஜ்பாய். இந்த மருத்துவ செலவுகளெல்லாம் பிஜேபி கவர்மெண்ட், வாஜ்பாய் கவர்மெண்ட் தான் செலவே பண்ணுச்சு. இன்னைக்கு இவ்வளோ பிஜேபி ஏற்று பேசுகிறவங்களுக்கு அன்னைக்கு வந்து கரெக்டாக எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, நவம்பர் 23ஆம் தேதி 2003 முரசொலி மாறன் இறந்து போகிறாரு.
ம்.
நவம்பர் 24 இறுதி சடங்கு பெசன்ட் நகரில் நடக்குது. வாஜ்பாய் பிரதம மந்திரி வராரு டெல்லியிலேருந்து. கரெக்டாக டிசம்பர் 10, அது ஒரு சனிக்கிழமை, திமுக பொதுக்குழு கூடி வாஜ்பாய் அரசுக்கான ஆதரவை வாபஸ் வாங்கி என்டிஏவிலேருந்து வெளியேறுதுன்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா 2004 தேர்தல் முன்கூட்டியே வரும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். கரெக்டாக மே மாதம் நடந்த பிப்ரவரியில் சோனியா காந்தி அறிவாலயம் வராங்க. மே மாதம் நடந்த தேர்தலில் ஜெயிச்சு 40க்கு 40.
சரி. 40க்கு 40.
அதுக்கப்புறம் 9 வருஷம் பதவியில் இருக்காங்க 2013. ஸோ இது அவங்களுடைய வரலாறு.
ம்.
நீங்கள் இன்னைக்கு நான் கேட்குறதுலாம் ஒரே ஒரு கேள்வி தான், ஏடிஎம்கே பிஜேபியை பற்றி இவ்வளோ பேசுகிறவங்க இவங்களோட வரலாறு என்னன்றதை பார்க்கணும்.